Astro Tamil Leo channel Leo M Sivaraman புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு twenty twenty six happy new year to all கன்னி ராசி நேயர்கள். கன்னி ராசி நேயர்களே, இப்போது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலனுக்கு போயிடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை ப்ரொமோட் பண்ணுங்கள். இது உங்களோட சேனல். சரி, இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து ராசி பலனுக்கு போயிடுவோம். அறிவிலும் ஆற்றலும் சிறந்து எப்பொழுதும் திட்டமிட்டு செயல்படும் கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கப் போகிறது என்று தெரிந்து கொள்வோம். ஃபஸ்ட்டு கிரக நிலையில் கிரக நிலைகள். சனி பகவான் இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான கலத்திரஸ்தானத்தில் மீனத்தில் சஞ்சரிக்கிறார். இது கண்டக சனி காலமாகும். குரு பகவான் ஆண்டின் தொடக்கத்தில் ஜூன் ரெண்டு வரை உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானமான மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு ஜூன் ரெண்டு அன்று லாபஸ்தானமான பதினொன்றாம் இடம் கடகராசிக்கு மாறுகிறார். ராகு கேது டிசம்பர் ஐந்து வரை ராகு கும்பராசியிலும் ஆறாம் இடமான கும்பராசியிலும் கேது உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்கிறார்கள். விரிவான பலனை பார்ப்போம். பொருளாதாரம் மற்றும் நிதி நிலைமை. சந்தோஷமான விஷயங்கள். இந்த ஆண்டு உங்கள் நிதி நிலைமை மிகவும் சிறப்பாக இருக்கும். ராகு ஆறாம் இடத்தில் இருப்பதால் நீண்ட காலமாக இருந்த கடன் தொல்லைகள் முழுமையாக நீங்கும். எதிரி மற்றும் போட்டி ஆகியவற்றில் ஏற்பட்ட பொருளாதார இழப்புகள் இப்பொழுது குறையும். ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு லாபஸ்தானத்திற்கு வருவதால் குருவின் பணவரவு மிக அதிகமாக இருக்கும். புதிய முதலீடுகள் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். நிதி சேமிப்பு முதலீடுகளும் இந்த ஆண்டில் சிறப்பாக ஏற்றம் காணும். தொழில் மற்றும் உத்தியோகம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பொன்னான ஆண்டாக அமையும். ஆண்டின் முதல் பாதியில் குரு பத்தாம் வீட்டில் இருப்பதால் உத்தியோகத்தில் நிலையான வளர்ச்சியும் தொழில் ரீதியான பயணங்களையும் தரும். ஜூன் ரெண்டுக்கு பிறகு வரும் லாப குரு உங்களுக்கு நீண்ட நாள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டிகள் போட்டிகளை ராகு சஞ்சாரம் வெற்றியாக மாற்றி கொடுக்கும். வணிகம் செய்பவர்களுக்கு புதிய தொடர்புகள் ஏற்படும். வியாபாரம் விரிவடையும். குடும்பம் மற்றும் உறவுகள் கவனத்துடன் செயல்பட வேண்டியவை. சனி பகவான் ஏழாம் வீட்டில் கண்டக சனியில் சஞ்சரிப்பதால் திருமண வாழ்வில் நிதானம் தேவை. கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம்.
இருவரும் விட்டு கொடுத்து செல்லுவது அந்யோன்யத்தை காக்கும். கேது பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய அலைச்சலோ அல்லது தூர தூரதேச பயணமோ ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனினும் ஜூன் ரெண்டுக்கு பிறகு குருவின் பார்வை உங்கள் குடும்பஸ்தானத்தில் பார்ப்பதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியம் மற்றும் தினசரி பலன். சனி ஏழாம் வீட்டில் இருப்பதால் உடல் உழைப்பு தொடர்ந்து சோர்வு மற்றும் எலும்பு அல்லது மூட்டு வலி ஏற்பட காரணங்கள் இரு வரலாம். ராகு ஆறாம் வீட்டில் இருப்பதால் உடலில் ஏதேனும் சிறு சிறு நோய்கள் வந்து உடனடியாக சரியாகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தினமும் உடற்பயிற்சி, தியானம் செய்வது மனதிற்கு நிம்மதி தரும். பயணங்களின் போது உணவு விஷயங்கள் கட்டுப்பாடு அவசியம். பரிகாரம் அண்ட் வழிபாடு. கன்னிராசி அன்பர்களே, கண்டகசனி தாக்கத்தை குறைக்க குடும்ப வாழ்வில் இணக்கமாக இருக்கவும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வணங்கி வரலாம். மேலும் ஜூன் ரெண்டாம் தேதி பத்தாம் இடத்தில் உள்ள குருவை வணங் வணங்குவதற்காக வியாழக்கிழமைகளில் சிவன் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியை கொண்டைக்கல்லை வைத்து வழிபடலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தடைகளையும் தாண்டி வெற்றி கொடியை நாட்டுவீர்கள். வெற்றி உண்டாகட்டும். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை ப்ரொமோட் பண்ணுங்கள். இது உங்களோட சேனல். நன்றி, வணக்கம்.